பொதுவாகவே மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சித்த வைத்தியம் பார்க்குறதுனால, சித்த வைத்தியத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுனால, சித்த வைத்தியங்கிறது தான் உயர்வான மருத்துவம், இந்த உலகத்திலேயே சிறந்த மருத்துவம், அதுக்கு ஈக்குவலான மருந்துகளே இல்லாத மாதிரி பேசுகிறீங்களே, அப்போது சித்த மருத்துவம்னு சொன்னால் உலகத்தில் பெரிய மருந்து அதானா, வேறு மருந்து இல்லையா, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க. கேளுங்க, சொல்லுங்கள், இன்னும் என்னென்ன சொல்லணுமோ சொல்லுங்கள், எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். ஆனால் திரும்பவும் நான் சொல்லுவேன், சித்த மருத்துவம் தான் உலகத்திலேயே சிறந்த உயர்ந்த ஒரே மருத்துவம்னு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சந்தேகம் கேளுங்க, நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஆனால் சொல்கிறேன் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களே ஒழிய, ஏன் சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன்னு யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறீங்களே. இப்போ கேட்கணும்ல. உங்களை நான் சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களை சின்ன ஒரு உதாரணம். உலகத்திலேயே தோன்றிய மருத்துவத்தில் சிறந்த மருத்துவம் சித்த மருத்துவம் என்று சொல்லக்கூடிய தமிழ் மருத்துவமாகிய ஆயுர்வேதம் என்று சொல்லக்கூடிய சித்த மருத்துவம் தான். அந்த மருத்துவத்தினுடைய உண்மையான பெயர் ஆயுர்வேதம். ஆயுர்வேதத்திற்கு இணையான மருத்துவம் இந்த உலகத்திலே இருக்கின்றதா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. ஏன் என்று கூறுகின்றேன். ஏதேனும் ஒரு மருத்துவம் நீங்கள் கூறுங்கள், ஏதேனும் ஒரு மருத்துவம் இந்த உலகத்தில் இருக்கின்ற மருத்துவம் உலகத்தில் தோன்றிய நோய்கள் எத்தனை என்று கூறியிருக்கின்றதா? சொல்லுங்கள். அந்த நோய்களுக்கான மருந்துகள் எத்தனை என்று கூறியிருக்கின்றதா? கூறுங்கள், சொல்லுங்கள். அந்த மருந்துகளை வைத்து மொத்த வியாதிகள் எத்தனை என்று சொல்லி, எத்தனை மருந்துகள் என்று சொல்லி, அந்த மருந்துகள் மூலமாக எப்படி நோய்களை தீர்ப்பது என்னும் முறைகளை விளக்கமாக கூறிய ஒரு மருத்துவம் உண்டா? நான் சொல்வது உங்களுக்கு நன்கு புரியும் என்று நினைக்கின்றேன். உலகத்தில் தோன்றிய மொத்த நோய்கள் எத்தனை, அதற்கான மருந்துகள் எத்தனை, அதை தீர்க்கும் விதங்கள், the treatments, how many kinds of treatments, the many many kinds of total kinds of ட்ரீட்மெண்ட்ஸ் சொன்ன ஒரே மருத்துவம் சித்த மருத்துவம் தான். சித்த மருத்துவத்துக்கு ஈடு இணை இல்லைன்னு நான் சொல்வதற்கு முக்கியமான காரணம் இதுதான். அப்போ அந்த நோய்களை தீர்க்கிறதுக்கான விதங்களை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அதனுடைய நிலைமைகள் என்னங்கிறத நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். உண்மையை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது நீங்கள் தான். சித்த மருத்துவம் என்பது ஒரு மாபெரும் கடல், சமுத்திரம். நான் கொஞ்சம் நீந்திருக்கேன், அதை வச்சு சொல்கிறேன். நீங்களும் நீந்தி பாருங்கன்னு உங்களை சொல்கிறேன். சித்த மருத்துவத்துக்குள்ளே வராங்க, சித்த மருத்துவத்துக்குள்ளே வந்து பாருங்கள், அந்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. உங்கள் உயிரை, உங்கள் உடலை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை உங்களிடம் கூறுகின்றேன். அடுத்த வைத்தியரிடம் சென்று நீங்கள் கையேந்தி என் நிலை என்ன என்று கூற வேண்டிய அவசியமில்லை. உங்கள் உடல் உங்களுடையது, உங்களுக்கே தெரியும் என்ன பிரச்சனை, என்ன வகையான தொந்தரவுகள் உங்கள் உடலிலே ஏற்படுகின்றது, மாறுபாடுகள் ஏற்படுகின்றது, வினைகள் ஏற்படுகின்றன என்பதை நீங்கள் தான் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிந்தால், புரிந்தால், தெரிந்தால் எந்த ஒரு வியாதிக்காகவும் எந்த ஒரு வைத்தியரிடம் நின்று நீங்கள் கையேந்த மாட்டீர்கள். மேலும் வைத்தியனுடைய வைத்தியனிடம் நீங்கள் பணத்தை, உங்கள் செல்வத்தை இழக்க வேண்டாம் என்பதற்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு மூதுரையை நீங்கள் கேளுங்கள். அந்த பழமொழிதான், வைத்தியனுக்கு கொடுக்கும் காசை வாணிபனிடம் கொடுங்கள் என்றார்கள். வைத்தியன் என்றால் வைத்தியம் செய்பவன், வாணிபன் என்றால் வியாபாரி. உங்கள் ஊரிலே நெய் விற்பவன், பால் விற்பவன், கறி கறி விற்பவன், மீன் விற்பவன் என்று சொல்லுகின்ற அத்தனை தானியங்கள் விற்கக்கூடிய அந்த வியாபாரியிடம் நீங்கள் பணத்தை கொடுத்து அந்த பணத்தின் மூலம் நீங்கள் நன்கு சாப்பிட்டு உங்கள் உடலை தேற்றிக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் சொன்னார்கள், வைத்தியனிடம் கொடுக்கும் காசை வாணிபனிடம் கொடுங்கள். வாணிபனிடம் கொடுங்கள் என்று சொன்னால் வாணிபனிடம் சும்மா கொடுக்க போகிறீங்க? இல்லை, அவனுக்கு உண்டான பொருளை நீங்கள் வாங்கிக்க போகிறீங்க, அந்த பொருளை வாங்கி நீங்கள் சாப்பிட போகிறீங்க. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் உங்கள் உடலை காத்துக்கொள்ள நல்ல உணவுகளை தேடி தேடி உண்ணுங்கள். நல்ல பொருட்களை நீங்கள் கேட்டு வாங்குங்கள். நல்ல சுவாசிக்கக்கூடிய காற்றை நீங்கள் சுவாசிக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் நோயிலிருந்து விடுபடலாம், நலமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.